Hello friends, welcome to Kannan Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு பன்னீர் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 பிஞ்ச் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதில் மூணுத்தையும் நல்லா பன்னீரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக பீனட் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பீனட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட அதே ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையுமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சீரகம், மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். தனியா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம மிளகாய் பொடியெல்லாம் போட தான் போகிறோம். இருந்தாலும் 2 சில்லியை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெட் சில்லி ஆட் பண்ணிவிட்டு இதையும் லைட்டாக வதக்குனா போதும். இது கூட பூண்டு பல்லையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4-5 பூண்டு பல்லையும் தோலோடு ஆட் பண்ணியிருக்கேன். கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பன்னீரை, அதையும் ஆட் பண்ணி லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ட்ரை, ரொம்ப டீப்பாகவும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்னால் ரொம்ப டீப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நான் மீடியமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். எல்லா பன்னீரையும் ஆட் பண்ணிட்டேன். இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வறுபடட்டும். பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு போதும், எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறமா பன்னீரை நல்லா வறுத்த எண்ணெயிலேயே வந்து வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது கூட தக்காளி ஒரு 4 தக்காளி கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் பிரட்டி எடுத்துக்கலாம். இது கூட முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 7 முந்திரி பருப்பு கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கடையில் கூட வாங்கி சாப்பிட்றத விட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, பட்டை, லவங்கம், சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுது வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி வச்சதோட நான் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த பீனட் பவுடர் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஆட் பண்ணிவிடுங்க. நான் எடுக்கும்போது ஸ்கிப் ஆகிடுச்சு, கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இது கூட ரெட் சில்லியும் கோரியண்டர் பவுடரையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதும் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு 3 மினிட்ஸ் வந்து இந்த மசாலாவோடு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். ஏன்னா இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதனால் அடி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். அவ்வளோதான். இது 3 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம பெரட்டி எடுத்தோன்னா சூப்பராக பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? அவ்வளோதான். சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை சப்பாத்தி உள்ளே போகும்னே தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த பீனட் பவுட்ரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக போடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ஆஹா, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்தேன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.